அதாவது நம்ம நிர்வாகிகளுக்கு வந்து ஒரு ஐவி, நம்ம என்ன நிறைய பக்கம் வந்து நமக்கு வந்து நிர்வாகிகள் வந்து ஒரு ஒருங்கிணைப்பு ஒரு 2 நாள் 3 நாள் ஒரு ப்ரோக்ராம் போடணும். எத்தனையோ விடுமுறை காலம் இந்த ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா நிறைய விடுமுறைகள் வந்திருக்கு. ஆகவே நம்ம வந்து எப்போ பார்த்தாலும் தமிழுக்காக உணர்ந்தாலும் இந்த நாம் கொஞ்சம் சில வெளியில் போய் நம்ம மனசை கொஞ்சம் சோர்வு இல்லாமல் வச்சுக்கிறதுக்கு ஒரு ஐவி தேவைப்படுது. அந்த ஐவி வந்து நம்ம நிர்வாகிகள் மூலிமா ஒரு ஐவி ஏற்பாடு பண்ணுவோம். ஒரு 6 மாதத்துக்கு, ஒரு வருடத்துக்கு ஒரு முறையாவது, வருடத்துக்கு 2 முறைங்கிறது சாத்தியம் இல்லை, ஒரு முறையாவது 2 நாள்லேருந்து 3 நாள்கள் வந்து ஐவி ஏற்பாடு பண்ணுங்கிறது உங்கள்கிட்ட தலைவர்கிட்ட சொல்லிடுறேன். நன்றி.
அண்ணா வந்து சொல்லிட்டாரு, கண்டிப்பாக செஞ்சிருவோம். ஏன்னா ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும்னு கேட்கும் போது அதை வந்து செய்யறதுக்கு நான் கண்டிப்பாக முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவர் 3 நாள் ஒதுக்கி வர முடியும் அப்படின்னு டைம் கொடுத்துட்டாருன்னா அந்த 3 நாளை சிறப்பான நாளாக மாற்றிடலாம். ஏன்னா நம்ம கூட வரவங்க எல்லாருமே சிறப்பான ஆட்கள் எல்லாமே சேர்ந்து போகிறப்ப அது அந்த எல்லா அந்த நிகழ்ச்சியுமே சிறப்பாக இருக்கும். நம்ம இதெல்லாமே தொடர்ந்து ஒரு பயணத்திலே பேசிக்கிட்டு நாங்கள் இப்போ செஞ்சோம். டெல்லி போயிருந்தப்போ என்னாச்சுன்னா, நாங்கள் கரெக்டாக 9 நாள் நாங்கள் டெல்லி போயிட்டு ட்ரெயினில் போயிட்டு வந்தோம். அப்போ நாங்கள் டெல்லி போய் ரீச் ஆகிட்டு 2 நாள் வந்து நான் டெல்லியில் வந்து சுற்றுப்பயணத்தை நான் ஃபிக்ஸ் பண்ணேன். அதில் தான் எனக்கு வந்து 133 பேருமே எனக்கு பழக்கமாக ஏற்பட்டுச்சு. அதேமாதிரி டெல்லியிலேருந்து அவங்கள கூப்பிட்டு போய் கூட்டிகிட்டு வர வரைக்கும் நான் வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு இப்போ உங்கள் ஐயா வடிவேலையா இருக்காரு, அவருக்கு தெரியும். தமிழ்நாடு முழுவதுமே நான் வந்து நல்லா வந்ததுக்கு காரணம் அந்த மாதிரி ஒரு ஐவி தான். அந்த மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி கண்டிப்பாக செய்வோம். அதில் எல்லாருமே மனசு விட்டு பேசலாம். நான் என்ன பண்ணேன், பஸ்லேயே இந்த மாதிரி இது வச்சுட்டு எல்லாத்தையும் பேச விட்டேன் நான். உண்மையிலேயே எல்லாருமே எங்களுக்கு வாய்ப்பு இந்த மாதிரி நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. நாங்கள் அந்த பஸ்ஸில் போகும்போதே ஏற்பாடு பண்ணி ஒருத்தர் நான் மட்டும் எதுவும் பேசலை, மற்றவங்களாம் பேச வச்சு நான் வந்து ரசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னு கேட்டால் நம்மளை பற்றி நாம சொல்லிட்டு இருக்கக்கூடாதுன்னா மற்றவங்களாம் என்னன்றது பேச வச்சு அதை பூராமே. ஆனால் அப்போ அந்த மாதிரி நான் ரெக்கார்ட் பண்ண முடியல. ஏன்னா திடீர்னு நான் வந்து டெல்லி போயிட்டு அத்தனை பேர் ஒருங்கிணைக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைக்கும்னு நினச்சி கூட போகல. கிடைச்சதை நான் நல்லா பயன்படுத்திட்டேன். பட் அதை மட்டும் நான் ரெக்கார்ட் ஆக்கல, இல்லைன்னா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும்.
இன்னொரு செய்தியும் வெளியிடுறேன். இப்போ வந்து நிறையா வந்து அரசு பேருந்துகள் வந்து நவீனமயமாக்கிட்டு இருக்காங்க. நம்ம அகில இந்திய சார்பாக நம்ம வந்து தமிழ்நாடு எங்கிலும் நம்ம மாநிலந்தோறும் வேறு மாநிலத்திலையும் போய் நம்ம பயணிக்க வேண்டிய சூழல் இருக்குது. அப்போ நமக்கு வந்து பஸ்ஸஸ் வந்து நம்ம வந்து கலெக்டருடைய ரெக்கமெண்டேஷனில் நம்ம வந்து எங்கெல்லாம் போய் வாங்கலாம் 50%. ஆகவே ஒரு அடுத்த ஆண்டு நமக்கான ஒரு பஸ் அகில இந்திய tamilsangam சார்பாக நம்ம வாங்கிடுறோம். அதுக்கான முதல் அடித்தளம் நான் இன்றே சொல்லிவிட்டேன்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இது ரொம்ப சந்தோஷம். இன்னும் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி சப்போர்ட் பண்றப்ப நம்ம என்ன, நம்ம எதுக்காகன்னா அகில இந்தியா முழுவதும் நம்ம சுற்றுப்பயணம் மேற்கொள்றோம். நம்ம தமிழ் சார்ந்ததான் நம்ம வந்து நம்மளுடைய இயக்கத்தை கொண்டு போடுறோம். அதுக்கு இப்போ அண்ணா இப்போ சப்போர்ட் பண்றப்போ இன்னும் சிறப்பாக நம்ம கொண்டாடலாம். இப்போ இந்த நான் கூட என்ன நினைச்சேன்னா, பொங்கல் இப்போ வருது இல்லையா, அதை கூட அண்ணா சொன்ன இங்கேயே நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டு சமத்துவ பொங்கல் எல்லாம் வைக்கிறாங்களா, அது மாதிரி நம்ம வச்சிடலாம் நினைக்கிறேன். ஏன்னா ஃப்ரீயா இருக்கிற மாதிரின்னு சொன்னா சேலத்துல எல்லாமே வீட்டில் தான் இருப்போம், 4 சேலத்துல தான் எல்லாமே.
எல்லாருமே சேர்ந்து இங்க ஒரு சமத்துவ பொங்கல் வச்சிடலாம். இப்போ அடுத்த வாரத்துல ஒரு நிகழ்ச்சி வச்சிடலாம். இந்த இடத்த பார்த்த உடனே நான் அவர் சொன்ன மாதிரி வார வாரம் ஒரு நிகழ்ச்சி வைக்கலாம். பொங்கல் நிகழ்ச்சி வந்து எல்லாருக்கிட்டையும் நான் டிஸ்கஸ் பண்றோம். அந்த 4 நாள் இருக்கு இல்லையா, அதுல அண்ணா வந்து என்னைக்கு கலந்துக்க முடியும், அந்த பொங்கல் அன்னைக்கு, தைப்பொங்கல் அன்னைக்கு இங்க வந்து எல்லாருமே ஒரு பொங்கல் வச்சு ஒரு 2-3 மணி நேரம் நம்ம செலிப்ரேட் பண்ணலான்னு சொன்னார்னா நான் எல்லாத்தையும் நான் ஒருங்கிணைக்கிறேன். கண்டிப்பா அதுவுமே பண்ணலாங்கண்ணா. நன்றிங்கண்ணா. அடுத்து சந்திரசேகர் ஐயா ஓரிரு வார்த்தை பேசுமாறு அழைக்கிறோம்.